அனைவரையும் அன்போடு அழைத்து நிற்கின்றேன். வாருங்கள், நடப்போம். எமது தேசத்தினுடைய எதிர்கால சந்ததியினர் நடந்து
போதை வஸ்துக்களிலிருந்து நம்மளுடைய தேசத்தினுடைய குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற விழிப்புணர்வு மிக்க கவன ஈர்ப்பு அமைதி வழி நடைபவனியை அடியேன் முன்னெடுத்து வருகின்றேன். வவுனியாவில் நேற்று காலை 5:30 மணிக்கு சர்வமத தலைவர்களுடைய ஆசிரியரோடும் எங்களுடைய வவுனியா மண்ணினுடைய விளையாட்டுக் கழகங்கள், நலன் பெருமைகள், சமூக அமைப்புகள், கலைஞர்களுடைய ஆதரவோடும் இந்த பயணம் ஆரம்பமாகி இன்று மன்னாரை நோக்கி வருகின்றிருக்கின்றது.
இன்று இந்த வழியில் நடப்போம். நாளை அவர்களுக்கு ஒரு நல்வழி, புது உலகம், போதையற்ற ஒரு சுதந்திரமான காலம் மலர நாம் எல்லோரும் சேர்ந்து உழைப்போம். வாருங்கள் அன்பு தோழர்.
எனவே அடுத்த பயணமாக எங்களுடைய பயணம் யாழ்ப்பாணத்தை நோக்கிய பயணமாக தள்ளாடி இலிருந்து அப்படியே வெள்ளாங்குளம் வரை யாழ்ப்பாணம் மன்னார் வீதி வழியாக வெள்ளாங்குளம் சென்று வெள்ளாங்குளத்திலிருந்து துணுக்காய் மல்லாவி ஊடறுத்து மாங்குளம் ஏனேன் பிரதான வீதியை நடந்து அங்கிருந்து யாழ்ப்பாணம் திரும்பி பரந்தன் சந்தைக்கு வருகை தந்து எங்களுடைய பயணமானது முல்லைத்தீவை நோக்கி செல்லவிருக்கின்றது. முல்லைத்தீவிலிருந்து மீண்டும் அப்படியே புளியங்குளம் வருகை தந்து ஏனென் வீதி வழியாக வவுனியாவை சென்றடைந்து 6ஆம் தேதி அன்று நிறைவு நாள் காணவிருக்கின்றது. எனவே இந்த தினங்களில் அங்கங்கே இருக்கின்ற எங்களுடைய பெற்றோர்கள், பாதுகாவலர்கள், குழந்தைகளுடைய நலன் விரும்பிகள் அத்தனை பேரும் இணைந்து எங்களுக்கு பரிபூர்ணமான நடைபவனிக்கு ஆதரவாக தர வேண்டும். நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களுடைய சொந்த வாகனங்களோ உங்களுடைய உந்துருளி வாகனங்களோ அல்லது நடந்தோ எனக்கு பின்னே நடந்து வந்து இந்த போதை வஸ்துக்களிலிருந்து எங்களுடைய தேச பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக கொஞ்சம் முடிந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக என்னோட வருகை தந்து ஒத்துழைப்பு வழங்கினால் நாம் எல்லோரும் சேர்ந்து நமது தேச பிள்ளைகளை பாதுகாக்க நமது தேசத்தினுடைய கல்வி, கலை, கலாச்சார, பண்பாட்டு விடயங்களை இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்ல அது ஏதுவாக இருக்கும். வாருங்கள், எல்லோரும் ஒன்றிணைந்து நமது தேச பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க நாம் எல்லோரும் சேர்ந்து ஒன்றுபட்டு உழைப்போம். முக்கியமாக புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்றவர்கள், இங்கே இருக்கின்றவர்கள், உதவி செய்கின்ற நல்ல நண்பர்கள், எனக்காக அல்ல, எங்களுடைய தேச குழந்தைகளுக்காக நீங்கள் உதவி செய்தால் நன்றாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.